தானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தனநானே நானே நன்னே தந்தா நானே தானே போய் தந்தா நானே நானே போடு தந்தா நானே தானே போய் தந்தா நானே தானே. மீன் பிடிக்க கடலுக்குள்ள போற நம்ம மீனவர, மீன் பிடிக்க கடலுக்குள்ள போற நம்ம மீனவர, நித்தம் நித்தம் சுட்டி கொல்லும் சிங்களத்து ராணுவத்தை, நித்தம் நித்தம் சுட்டி கொல்லும் சிங்களத்து ராணுவத்தை, கேள்வி கேட்பதாரு நெஞ்சத்தில் இருந்தா கூறு, என கேள்வி கேட்பதாரு நெஞ்சத்தில் இருந்தா கூறு. மனம் இல்ல ரோசம் இல்ல நியாயம் கேட்க நாதி இல்ல, மனம் இல்ல ரோசம் இல்ல நியாயம் கேட்க நாதி இல்ல, துப்பு கெட்ட இந்திய அரச தொடப்ப கட்டையில் அடிக்கணுங்க, துப்ப கெட்ட இந்திய அரச தொடப்ப கட்டையில் அடிக்கணுங்க. அம்மா தாய் மாறே கொஞ்சம் அவசரமா வாங்க, எங்க அம்மா தாய் மாறே கொஞ்சம் அவசரமா வாங்க. கட்டு மரங்கானலிங்க மீனவரும் திரும்பலிங்க, கட்டு மரங்கானலிங்க மீனவரும் திரும்பலிங்க, சொந்த சனம் புள்ள குட்டி கரையில தான் தவிக்கிறாங்க, சொந்த சனம் புள்ள குட்டி கரையில தான் தவிக்கிறாங்க. அண்ணன் தம்பி மாறே கொஞ்சம் அவசரமா வாங்க, எங்க அண்ணன் தம்பி மாறே கொஞ்சம் அவசரமா வாங்க. புலிக்குட்டி பேர சொல்லி பயமுறுத்தும் பூனைக்குட்டி, புலிக்குட்டி பேர சொல்லி பயமுறுத்தும் பூனைக்குட்டி, ஆள்காட்டி வேலை செஞ்சு நமுத்து போன அட்டக்கத்தி, ஆள்காட்டி வேலை செஞ்சு நமுத்து போன அட்டக்கத்தி, சுப்பிரமணிய சாமிக்கு செருப்பெடுத்து காமி பாப்பா, சுப்பிரமணிய சாமிக்கு செருப்பெடுத்து காமி. அனுகூல வேண்டாமுன்னா அச்சத்தை போக்குறங்குறான், அனுகூல வேண்டாமுன்னா அச்சத்தை போக்குறங்குறான், இழுத்து மூடுடன்னா பாதுகாப்பா இருக்குங்கிறான், இழுத்து மூடுடன்னா பாதுகாப்பா இருக்குங்கிறான். நாராயண சாமிக்கு செருப்பெடுத்து காமி, நாராயண சாமிக்கு செருப்பெடுத்து காமி. வந்தாவ வெள்ள தொப்பி வெள்ள சூட்டு போட்டுக்கிட்டு, வந்தாவ வெள்ள தொப்பி வெள்ள சூட்டு போட்டுக்கிட்டு, இந்திய கப்பற்பட யார் மசுர புடுங்குறாங்க. தம்பி கண்ணு ராசா இத மனசில் வச்சுக்க லேசா, தம்பி கண்ணு ராசா இத மனசில் வச்சுக்க லேசா.
இந்தியம் பெருமையின்னே வெளிநாடெல்லாம் பீத்திரியே, இந்தியம் பெருமையின்னே வெளிநாடெல்லாம் பீத்திரியே, தமிழரை அழிப்பதற்கு ராணுவத்தை அனுப்புனியே, தமிழரை அழிப்பதற்கு ராணுவத்தை அனுப்புறியே. மன்மோகன் சிங்கு இதில் என்னல வாம் பங்கு? மன்மோகன் சிங்கு இதில் என்ன வாம் பங்கு? சத்தம் போட்டு நாயாங்கட்டால தீயத்தான் வாங்குறானுங்க, சத்தம் போட்டு நாயாங்கட்டால தீயத்தான் வாங்குறானுங்க. உண்மைய உறக்க சொன்னா ஜெயிலுக்குள்ள தள்ளுறானுங்க, உண்மைய உறக்க சொன்னா ஜெயிலுக்குள்ள தள்ளுறானுங்க. மக்களாட்சி எங்க, அது செத்து போச்சு எங்க? அட மக்களாட்சி எங்க, அது செத்து போச்சு எங்க? ஏல மக்களாட்சி எங்க, அது செத்து போச்சு எங்க? ஏய் மக்களாட்சி எங்க, அது செத்து போச்சு போங்க. நன்றி. மீண்டும்.